ஆவியின் பட்டயம் இது கிறிஸ்துவின் வசனம். ஆவியின் பட்டயம் கிறிஸ்துவின் வசனம். நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம். நித்திய ராஜ்ய புது வாழ்வு வழங்கும் ஆவியின் பட்டயம்.
Welcome to EKN Bible School.
தேவசேனை வான் மீது கோடி கோடியாக தோன்றும், பல கோடி திரள் கூட குகை தேடி வேகமோடும், விண்மீன்கள் இடமாறி பாரெங்கும் வந்து கொட்டும். நானும் துதி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன்.
Hallelujah, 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 Hallelujah.
Hallelujah, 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 Hallelujah. ஐந்து கண்டம் தனிலாலும் ஆட்சியாவும் அற்று போகும், இரு சூழும் இடி முழங்கும், கூச்சல் கேட்டு கண்ணீர் சிந்தும், துயர் கூட்டம் சுத்த உள்ளம் சாட்சி பாடல் எங்கும் கேட்கும். நானும் துதி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன்.
Hallelujah, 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 Hallelujah.
Hallelujah, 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 Hallelujah. கடல் குமரும் கரை உடையும் கப்பல் கவிழும் பெருநாசம், போக்குவரத்து யாவும் நிற்கும், இனி உலகம் என்பதில்லை. வாக்கு மாறா வேதம் கூறும் வார்த்தையாவும் நிறைவேறும். நானும் துதி மிக பாடி என் நேசருடன் சேர்வேன்.
Hallelujah, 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 Hallelujah,
Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah, Hallelujah.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே EKN Bible school மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளிலே நான் உங்களோடு பேசப்போகிற காரியம், தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்று சொன்ன வார்த்தையில் மனிதனுடைய வீழ்ச்சி எப்படி என்பதை குறித்து நான் பேச விரும்புகிறேன். போன பாடத்தில் என்ன படித்தோம் அப்படின்னா, தேவன் படைத்த இரண்டுமே, அதாவது அழியாத உடலும் அழிந்து போகும் இந்த மண்ணான உடலும் தேவனுடைய பார்வையில் மிக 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 முக்கியமானது. இதுக்கு நான் சொன்ன உதாரணம் என்னன்னா, இந்த உடல் ஒரு பீரோ மாதிரி, இந்த உடல் ஒரு சேஃப்டி லாக்கர் மாதிரி. இந்த சேஃப்டி லாக்கருக்குள்ள, இந்த பீரோவுக்குள்ள தேவன் வைத்த அந்த பாதுகாக்கப்பட வேண்டிய பொருள் தான் நம்முடைய உள்ளான மனுஷன் அல்லது நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா. இது 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரத்தில் வாசித்தால் இதை ஒரு வீடு என்கிறார், இதை ஒரு கூடு என்கிறார், இதை ஒரு போர்வை என்கிறார், கூடாரம் என்கிறார். ஆக எத்தனையோ பெயர்கள் இந்த உடலுக்கு இருக்கிறது. அன்பானவர்களே, தேவன் கொடுத்த இரண்டு உடல்களுமே தேவ பார்வையிலே மிக முக்கியமானது என்று படிக்கும்போது, இந்த உடலுக்கு அவர் கொடுத்ததான அந்த அழகிய வீடு ஏதேன் எப்படிப்பட்டதாக இருந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் நான் உங்களுடைய கற்பனைக்கு அதை நான் விட்டுடுறேன். சில காரியங்களை என்னுடைய கற்பனையில் ஏற்பட்ட சில விஷயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனுஷன் எவ்வளவு காலங்கள் தேவனோடு கூட தொடர்பில் இருந்தானோ அத்துணை காலங்கள் அவன் வாழ்ந்த இடம், அவன் வாழ்ந்த அந்த தோட்டம் அவனுக்கு ஒரு அமைதியான பூங்காவாக இருந்தது. நான் சொன்னல கற்பனை அப்படின்னு, நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. ஏன் கற்பனையை நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போது ஏதேன் தோட்டத்துக்குள்ள ஆதாமும் ஏவாளும் அப்படியே நடந்து போகிறாங்க அப்படின்னு வைங்களேன். அந்த தோட்டத்தில் ஒருவேளை விஷப்பூச்சிகள், விஷப்பாம்புகள், துஷ்ட மிருகங்கள், இப்படி தேள் என்னென்னவோ இருந்திருக்கலாம் இல்லையா? இவைகள் அவங்களை சுற்றி இருந்தாலும் அவர்களுக்கு அதை குறித்த எந்த விதமான பயமோ பதற்றமோ கிடையாது. இதை நீங்கள் மனசில் வைங்க. அப்படியே நடந்து போகும்போது இலைகளும் மரங்களும் அந்த காற்றின் அசைவுக்கு தகுந்த போல அழகா ஒன்றோடு ஒன்று மோதி ஒரு விதமான தோட்டத்தில் போகும்போது சத்தம் வரும் தெரியுங்களா? உருன்னு சத்தம் வரும் தெரியுங்களா? அந்த சத்தம் ஒரு இனிமையான இசையை போல அனுபவிக்கக்கூடிய ஒரு ஆனந்தத்தை கொடுத்திருக்கும். ரெண்டாவது, ஏதேன் ஒரு பசுமையான இடம். ஏனென்றால் அந்த ஏதேனிலிருந்து ஒரு நதி, ஒரு ஊற்று புறப்பட்டு 4 நதிகளாக மாறிட்டுன்னு 2ஆம் அதிகாரத்தில் வாசித்திருக்கிறோம். அப்படின்னா ஒரு பசுமையான இடத்துல, இப்போ ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா அந்த புல் தரைகள் அப்படி படுத்து உருளணும் போல தோணும். காலை நேரத்தை பனியில் போனீங்கன்னா அந்த புல் தரையில் கால் வச்சோடனே நம்முடைய பாத சுவடுகள் அதில் தெரியும். அதுபோல் இந்த ரெண்டு பேரும் அந்த அழகான புல் தரையில் அப்படியே நடந்து போகும்போது அந்த பாதங்கள், பரிசுத்தமான பாதங்கள், பாவம் அறியாத பாதங்கள் எவ்வளோ அழகாக அந்த புல் தரையில் தெரிந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. இதுக்கிடையில் இந்த கிளையிலிருந்து இன்னொரு கிளைக்கு, இந்த மரத்திலிருந்து இன்னொரு கிளைக்கு, மரத்திற்கு தாவி பறந்து ஓடுகிறதான பறவை கூட்டங்கள் அழகா தேவனை அதனுடைய பாஷையில் அதனுடைய குரலில் உயர்த்தி பாடி மகிழும் இல்லை. அந்த பறவைகளின் கூட்டத்தின் சத்தம் ஆதாம் ஏவாளுக்கு எவ்வளவு மனநிறைவை கொடுத்திருக்கும் என்று பாருங்கள். நதி ஓடுது, சூரியன் மேலே இருந்து இலைகளுக்கு உள்ள தன்னுடைய கதிர்களை அந்த நதியின் மேலே பாய்ச்சுகிறது. அந்த நதியின் தண்ணீர் எவ்வளவு அழகா தோன்றும், மின்மினுக்கும் இல்லை. அந்த இலைகளுக்கு நடுவிலே சூரிய கதிர்கள், அதாவது ரொம்ப அழகான ஒரு வெள்ளி கயிறு மாதிரி ஓடி இருக்கும் இல்லை. இதெல்லாம் பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க ரெண்டு பேருக்கும், ஆதாமும் ஏவாளும். ரெண்டு பேருமே நிர்வாணிகள், உடை இல்லை. ஆனால் அவங்களுக்கு குற்றம் இல்லை, அவங்களுக்கு எந்த விதமான தவறான எண்ணங்கள் இல்லை, அவங்களுக்கு வெட்கமே கிடையாது, பயமே இல்லை. ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு சரி கொஞ்ச நேரம் உட்காந்து இல்லாமல் உட்காந்துட்டாங்க ஒரு மரத்தை நிழல்ல. ஒரு மரத்தடியில் படுத்து தூங்குகிறார்கள். இப்போ நம்மளாம் அப்படி தூங்க முடியாது. ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டு பாம்பு வந்துடும், கரடி வந்துடும் அப்படி. இப்போ வீடுங்களுக்கு நடுவிலேயே கரடி வந்துட்டு போகுது, அப்புறமா புலி வந்தது அப்படின்லாம் நிறைய டிவி நியூஸில் படிச்சுட்டு இருக்கிறோம் இல்லை. வீடுகள்லேயே வந்தது சாப்பிட்டு போகுது. இப்போல்லாம் அந்த காடுகளில் எவ்வளோ பயம் இருந்திருக்கும். அவர்களுக்கு பயமில்லாத ஒரு வாழ்க்கை.
இதையெல்லாம் எப்படி அவங்களுக்கு? மிருகம் இருந்தது பயம் இல்லை, விஷப்பூச்சி இருந்தது பயம் இல்லை, யாருடைய கவலையும் இல்லை, நாளைய குறித்த கவலை இல்லை, இன்றைய குறித்த கவலை இல்லை, எதிர்காலத்தை குறித்த எந்த விதமான பயமும் இல்லை. இவ்வளவு ஒரு ஆனந்தமான சந்தோஷமான வாழ்க்கையை ஏதேனில் எப்படி அவர்களுக்கு கிடைத்தது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. தேவன் ஒரு பொக்கிஷமாக கொடுத்தார் இல்லையா, ஆவி ஆத்துமா அப்படின்னு. அதாவது உள்ளான மனுஷன், தேவ சாயலும் தேவ ரூபமான மனுஷனு கொடுத்தார்ல, அந்த மனுஷன் தேவனோடு கூட தொடர்பில் இருந்தான். இந்த சரீரத்திலே வாழுகின்ற இந்த ஆதாமும் இந்த உடம்பும் தேவனோடு கூட தொடர்பில் இருந்தது. இரண்டுமே பரிசுத்தமான நிலையிலே, சரீரத்திலும் அவனுக்கு பாவம் இல்லை, ஆவியிலும் அவனுக்கு பாவம் இல்லை. அப்ப பாவமற்ற நிலையிலே அவர்கள் தேவனோடு ஐக்கியம் கொண்டு வாழ்ந்ததினாலே அவர்கள் வாழ்க்கை தோட்டத்தில் அல்ல, தேவனில் அந்த பாதுகாப்பும் அந்த பராமரிப்பும் அந்த ஆசீர்வாதமும் அவர்களுக்கு கிடைத்தது என்பதை நாம் இந்த இடத்துல கவனிக்கிறோம். இது எது வரைக்கும் அப்படின்னா, எந்த நாள் வரை ஆதாமும் ஏவாளும் தேவன் சொன்ன ஒரே ஒரு சட்டம், என்ன சட்டம்? தோட்டத்தின் நடுவில் இருக்கிற இந்த மரத்தின் கனியை நீங்கள் புசிக்கவோ தொடவோ வேண்டாம் என்று சொன்ன அந்த ஒரே ஒரு சட்டத்திற்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார்களோ அதுவரை அந்த தோட்டம் இனிமையான ஒரு குட்டி பரலோகம் போல அவங்களுக்கு காட்சியளித்தது இருந்தது, காட்சியில் இருந்தது. அதான் உண்மை. என்றைக்கு அவர்கள் அந்நிய போதனைக்கு தங்கள் செவியை சாய்த்தார்களோ அன்னைக்கு வந்தது பாருங்க மோசம். அன்னைக்கு வந்தது பாருங்க வாழ்க்கையில பயமும் திகிலும் கவலையும் பிரச்சனைகளும். ரொம்ப பயங்கரங்க, ரொம்ப ரொம்ப பயங்கரம். அருமையானவர்களே, இப்போ நான் ஒரு உரையாடலுக்கு நான் உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். உங்கள் வேதாகமத்தை ஆதியாகமம் 3வது அதிகாரத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ 3ஆம் அதிகாரத்தில் ரெண்டு பேருக்கு உரையாடல். இதுவரை தேவனுக்கும் மனுஷனுக்கும் மட்டும்தான் உரையாடல். தேவன் சொல்ல மனிதன் கேட்டான், தேவன் கட்டளையிட மனிதன் செஞ்சான். தேவனும் அவனும் இணைந்து நடந்தார்கள், இசைந்து நடந்தார்கள். இது சந்தோஷம். இப்போ புதுசா ஒரு சத்தத்தை கேட்கிறான். அந்த சத்தம் என்ன சொல்லுகிறது? முதல் வசனத்தை வாசிக்க கேளுங்கள். தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. இப்போ ரொம்ப அக்கறையா விசாரிக்கிற மாதிரி இல்லை. ஏமா அந்த பழத்தையெல்லாம் அவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, எவ்வளோ அழகான பழம் இது, ரொம்ப அக்கறையாக கேட்குற மாதிரி கேட்டு அந்த பெண் அதற்கு பதில் சொல்லுகிறார். ரெண்டாம் வசனத்தில், நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனியை புசிக்கலாம், நீ சொல்ற மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லலை, நாங்கள் சாப்பிடலாம். இப்போ அவளே அடுத்த பதிலுக்கு போறாங்க. ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னாள். இப்போ சாத்தான் என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? ஏமா அதோ அந்த நடுவில் இருக்கிற ஒரு பழம், அதை சாப்பிடக்கூடாதானே சொன்னார் உங்க ஆண்டவர். இப்படிதான் கேட்டிருக்கணும். ஏன்னா அந்த உண்மை அவனுக்கு தெரியும். எப்படி கேட்டான், அவ வாயிலேருந்தே உண்மையை வரவழைக்கிறான் பிசாசு. ஏம்மா இந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா பழத்தையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார் உங்களுக்கு. இவன் என்ன பதில் சொல்லியிருக்கணும்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, எங்களை சாப்பிட சொல்லிக்கிறாருங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் அடுத்து அவள் பேச்சை தொடருகிறாள். அதை சொல்லிட்டு, ஆனால் கூட பாருங்க, நடுவில் இருக்கிற பழத்தை மட்டும் சாப்பிட வேணாம்னு சொன்னார். இந்த பேச்சு ஆகாத சம்பாஷணை. பேச்சின் மிகுதியினாலே பாவம் இல்லாமல் போகாது, இது வசனம். அதனால பேச்சு தொடரவே அந்த பேச்சோடு பேச்சா இப்ப பிசாசு என்ன பேசுது அப்படின்னா, 4ஆம் வசனத்துல, அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி நீங்கள் சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. இவ என்ன சொல்றா? நீங்கள் சாவே சாவீங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறாருங்க. இது என்ன சொல்லுது? நீங்க சாகவே சாவதில்லை. இவ கேட்ட உடனே அவளுக்கு ஒரு ஆசை வந்துருச்சுங்க. இந்த வார்த்தை ஒரு கவர்ச்சி, இந்த வார்த்தை ஒரு ஆசை, இந்த வார்த்தையில் ஒரு இச்சை, இந்த வார்த்தையில் ஒரு ஈர்ப்பு சக்தி, இந்த வார்த்தையில் அவள் அவளாக இல்லாமல் அவள் அதனுடைய அடிமையாக மயங்கி விட்டாள் என்பதுதான் உண்மை. இந்த பிசாசை, சாத்தானை, சர்ப்பத்தை சந்திக்கும் வரை அவள் அவளாகவே இருந்தாள். அவள் தேவனோடு தொடர்பில் இருந்தாள். அவள் தன் கணவனோடு இசைந்திருந்தாள். இருவரும் அவர்கள் இணைந்தவர்களாக அந்த தோட்டத்திலே வாழ்ந்தார். ஆனால் இந்த இடத்துல அந்நிய போதனை வரும் பொழுது அதில் ஆசை, அதில் இச்சை, அதில் கவர்ச்சி, அதிலே ஈர்ப்பு சக்தி, அதிலே மயக்கும் தன்மை, அவள் மயங்கினாள். அடுத்தவன் சொல்றான், நீ சாவே சாகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 5ஆம் வசனம் வாசிங்க. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று சொன்னான். உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று சொன்னான். நான் சில வசனம் உங்களுக்காக வாசிக்கலாமா? 2 தீமோத்தேயு 2வது அதிகாரத்தினுடைய 26வது வசனத்தை நான் வாசிக்க கொஞ்சம் கேளுங்க. பிசாசானுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். இங்கே இந்த பெண் இந்த ஆசை இச்சை வார்த்தைகளிலே மயங்கினாள். அந்த பெண் இப்போது அந்த ஆசை இச்சை வார்த்தைகளாலே கண் சொருகி போன ஒரு குருடாக மாறினாள். இப்போது பிசாசானவன் ஓதுகிறான், அதை அவள் கேட்கிறாள். யாக்கோபு என்ற ஆசிரியர் இது குறித்து என்ன பேசுறார் கவனிக்கலாம் வாங்க. யாக்கோபு 1வது அதிகாரத்தினுடைய 14, 15 ஆகிய வசனங்களை வாசிக்க கேளுங்கள். அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். இவ பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த சம்பளமாகிய மரணம் எப்போது கிடைக்கிறது என்று சொன்னால் இது கடைசி நிலை. மரணம் என்பது கடைசி நிலை. இந்த மரணம் நிகழ்வதற்கு முன்பதாக ஆசை இச்சை முதல் படியாய் இருக்கிறது. இந்த இச்சை தான் கர்ப்பம் தரித்து அது பாவத்தை செய்ய சொல்லுகிறது. அந்த பாவம் நிறைவேறும் போதுதான் மரணம் வருகிறது. இங்கே இந்த பெண் ஆசையினால் இச்சையினால் தன் மனதிலே அவன் அந்த பிசாசு சொல்ற வார்த்தையில கர்ப்பத்தை அவள் சுமக்க ஆரம்பித்தாள். இச்சை பாவம் என்கிற கர்ப்பத்தை சுமக்க ஆரம்பித்தாள். இப்ப என்ன ஆகுது பாருங்க, 3ஆம் அதிகாரத்துல ஆதியாகம புத்தகத்திலே இவள் சொல்றா, இங்க பாருங்க, நீங்க சாகவே சாகிறது இல்லை. அவர் சொன்னது உண்மைதான். சரீரத்தை ரெண்டு உடல் இல்லை. அவன் சொன்னது சரீரத்தின் மரணத்தை பத்தி பேசினான். Right, okay. கண்கள் திறக்கப்படும் அப்படின்னு சொன்னான். உங்கள் கண்கள் திறக்கப்படும் அப்படின்னா அவங்க குருடா இருந்தாங்களா? இல்லையே. ஏதேன் தோட்டம் முழுவதும் நடந்திருக்கிறார்கள். அவங்க மரத்தை பார்த்திருக்கிறாங்க, கனியை பார்த்திருக்கிறாங்க.
அவங்க எல்லாத்தையும் அனுபவித்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றாகவே கண் தெரியும். அந்த பார்வையில தேவனுடைய படைப்புகளை கண்டிருக்கிறார்கள். அந்த பார்வையில தேவன் கொடுத்த வேலையை செய்திருக்கிறார்கள். அந்த பார்வையில பாவம் தெரியல, அந்த பார்வையில தீமை தெரியல, அந்த பார்வையிலே குற்ற உணர்ச்சிகள் அவனுக்கு தெரியல. ஆனா இங்க சாத்தான் குறிப்பிடுகிற அந்த பார்வையில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் சொன்னா இல்லையா, அந்த பார்வையில அவர்கள் இப்ப தாங்கள் நிர்வாணிகள் என்பதை காண்கிறார்கள். அவங்க நிர்வாணிகள் என்பது இப்போ பிசாசானவன் சொன்ன அந்த போதனைக்கு உட்பட்ட பிறகு அதை அவர்கள் ஏற்றுக்கொண்ட போது இப்ப அந்த பார்வையில பார்க்கிறோம் நிர்வாணமா இருக்கிறாங்க. இப்போது அந்த பார்வை என்ன சொல்லுகிறது? தேவனுடைய பார்வையில் இருந்து தன்னை மறைத்து கொள்ள அவர்களை வழிநடத்துகிறது. இதுல மூன்று, ஒன்று சாவதில்லை, ரெண்டாவது உங்க கண்கள் திறக்கப்படும். நான் கண்கள் எப்படி திறக்கணும்னு சொல்லிட்டான் உங்களுக்குன்னா, மூணாவது நீங்கள் தேவர்களைப் போல ஆவீர்கள். எப்படி தேவர்களைப் போல ஆவார்கள் அவர்கள்? தேவன் யார்? அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் நீதி உள்ளவர், அவர் அன்பு உள்ளவர், அவர் பாவங்களுக்கு விலகினவர் இல்லையா? அவர் பாவமே செய்யாதவர், அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஒரு நாளும் அவர் பாவத்திற்கு தன்னை உட்படுத்த மாட்டார். ஒரு நாளும் அவர் நீதிக்கு விரோதமாக செயல்பட மாட்டார். ஆகவே அவருக்கு தெரியும், இது பாவம் என்று அறிந்தால் அதை விட்டு விலகிடுவார், இது அநீதி என்று அறிந்தால் அதை விட்டு அவர் விலகிடுவார். அவர் பரிசுத்தம் எப்போதுமே கெடாமல் பார்த்து கொள்வார். அதனால தான் ஏசாயா 59ஆம் அதிகாரத்தில் 1-2 வசனத்தை நான் வாசிக்கும் போது ஏசாயாவுடைய தீர்க்கதரிசி சொல்லுகிறார். 59ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசிக்கிற கவனியுங்கள். இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. அப்ப பாவம் இருக்கிற இடத்துல தேவனால் பிரவேசிக்க முடியாது. பாவம் மனுஷனையும் தேவனையும் பிரிக்கிறது. ஆகவே தேவனுடைய அறிவு என்பது எப்பொழுதுமே எப்பொழுதுமே தேவனுடைய அறிவு என்பது அது நன்மை எது தீமை எது என்பதை அறிந்து உணர்ந்து நன்மையை அது நாடும், தீமையை அது வெறுக்கும். ஆபகூக் என்கிற புத்தகத்தினுடைய 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே என்று. அவ்வளவு தேவனுடைய அறிவு. ஆனா இங்க ஆதாமும் ஏவாளும் தேவர்களைப் போல ஆவீர்கள் என்று சொன்னால் இதனுடைய பொருள் என்ன என்று நீங்கள் கேட்பீர்களால், தேவனை போல் ஆவது, தேவனை போல் அவங்க பரிசுத்தமாகல, தேவனை போல நீதி உள்ளவர்களாக அவங்க ஆகல. அதற்கு மாறாக அவர்கள் அறிவு பாவத்தை பற்றின அறிவாக இருந்தது. அவர்கள் தீமையை குறித்த அறிவாக அவர்கள் அறிந்து கொண்டார்கள் என்பதாக நாம் இங்கே கவனிக்கிறோம். அருமையானவர்களே, நீங்கள் தேவர்களைப் போல் ஆவீர்கள் என்று சொன்னால், இப்போது மனிதன் அந்த தேவ சட்டத்தை மீறி அவனுக்குள்ளே அந்த மாம்சத்தின் பார்வை அவனுக்கு கிடைத்த போது இப்போ அவனுக்கு தெரியும் நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியும். இப்போ அவனே தீர்மானிக்கிற இடத்துல வந்துட்டான். தேவனை மாதிரி. தேவன் எப்படி தீர்மானிக்கிறாருங்க? நல்லது கெட்டது எது அப்படின்னு பார்த்து நல்லதை மட்டும் அவர் செய்வார். அசுத்தம் எது பரிசுத்தம் எது என்று பார்த்து பரிசுத்தம் மட்டும் அவர் செய்வார். நீதி எது அநீதி எது என்று பார்த்து நீதியை மட்டும் அவர் செய்வார். ஆனால் மனுஷன் நான் தான் அறிவாளி, நான் தான் மேலானவன் அப்படின்னு தேவனை போல முடிவெடுக்க அவன் துணிந்து நல்லது கெட்டதை பார்த்து கெட்டது ஏதோ அதான் செய்கிறான், தீமை ஏதோ அதை செய்கிறான். தேவன் தனக்கு கொடுத்தது போதும் என்று எண்ணுகிற எண்ணங்களை அவன் மாற்றி அதற்கு அதிகமாக எப்படி சொத்துக்களை சேர்ப்பது, எதற்கு அதிகமாக தனது சொந்த சந்தோஷத்திற்காக என்னென்ன தீமை உலகத்தில் இருக்குதோ எல்லாத்தையும் செய்வான், எல்லா தீமையும். ஆக மனுஷனுடைய அந்த வாழ்க்கை பிசாசினுடைய போதனையினாலே, அந்நிய போதனையினாலே அவன் வழி மாறி சென்று விட்டான் என்பதாக நாம் இங்கே பார்க்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவன் மனிதனை படைக்கும் பொழுது அவனை ஆவிக்குரிய பூமிக்குரிய அந்த சரீரத்தோடு கூட படைத்தார். பிசாசானவனுக்கு செவி கொடுக்கிறவரை ஆவிக்குரிய சரீரமும் பூமிக்குரிய சரீரமும் தேவனுக்கு பிரியமானதாய் இருந்தது. எப்பொழுது அவன் தேவனுடைய சத்தத்துக்கு பதிலாக சாத்தானின் சத்தத்துக்கு செவி கொடுத்தானோ அன்றைக்கே மனிதனுக்கு எல்லாம் முடிந்து போயிற்று. அவன் தன்னை அவலமான நிலைமைக்கு ஆளாக்கினான். இப்போது பாதுகாப்பற்ற ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்பட்டிருக்கிறான். இதை குறித்து நாம் அடுத்த பாடத்திலே தியானம் செய்வோம். தேவன் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, நீர் எவ்வளவு நல்லவரப்பா, நீர் எவ்வளவு அன்பானவர், மன உருக்கமானவர், இரக்கமானவர், எங்கள் மேல் எவ்வளவாய் அக்கறை உள்ளவராய் இருக்கிறீர். எங்களுடைய ஆவிக்குரிய மனுஷனுக்காக எவ்வளவு ஆழமான திட்டங்களை நீர் முன்னெடுத்தீர். அதே போல எங்களுடைய பூமிக்குரிய இந்த உடலையும் நீர் நேசித்தீரே. தேவைகளெல்லாம் ஏற்படுத்தி பூரணமுள்ளவனாக இந்த பூமியிலே மனுஷனை படைத்தீரப்பா. நீர் கொடுத்தவைகள் எல்லாம் ஏராளம், ஏராளம், ஏராளம். அது போதாது, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று ஏவாள் ஆதாம் யோசித்ததினாலே தவறான போதனைக்கு போனார்களே. பாவம் உலகத்திலே பிரவேசித்ததே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மிகப்பெரிய பிரிவினை உண்டாயிற்றப்பா. இன்றும் மனிதகுலம் தேவனாகி நீர் கொடுத்தது போதாது என்று எண்ணி இந்த உலகத்திலே பணங்களை சேர்க்க, சொத்துக்களை சேர்க்க, தகப்பனே தனக்கு ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தேடிக்கொள்ள எல்லா துறைகளும் தகப்பனே எல்லா மக்களும் பேராசையோடு வாழ்வதை பார்த்து தேவரீர் நீர் மிகுந்த துக்கப்படுகிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஐயா, நீர் கொடுத்த வாழ்க்கையில் வருகிற வருமானங்கள் போதும், நீர் கொடுத்த வேலை போதும், நீர் கொடுத்த ஆகாரம் போதும், நீர் கொடுத்த வீடு போதும், நீர் கொடுத்திருக்கிற உடை போதும், நீர் கொடுத்திருக்கிற சமாதானம் போதும் என்று புரிந்து கொள்ளுதலோடு கூட வாழ இந்த மனுக்குலத்திற்கு நல்ல அறிவை தர வேண்டும் என்று செபிக்கிறோம். கிறிஸ்தவத்தின் போர்வையில் இருக்கிற அநேக மக்கள் பணத்திற்காக தகப்பனே தங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்வதை நாங்கள் கவனிக்கிறோம் அப்பா. பணம் வாழ்க்கை அல்ல. இந்த உலகத்துக்குரிய பூமிக்குரிய மனுஷனுக்காக சேர்க்கப்படுகிற சொத்துக்கள் எதுவும் எங்களோடு வரப்போவதில்லை. இந்த உலக மனுஷனுக்காக சேர்த்து வைக்கிற ஆடம்பரமான வாழ்க்கை எதுவும் எங்களோடு வரப்போவதில்லை. நான் தனித்து இயேசு கிறிஸ்துவினுடைய நியாயாசனத்துக்கு முன்பதாக கணக்கு கொடுக்க வேண்டும் என்கிற அந்த பயமுள்ள ஆவியை குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிற ஊழியர்களுக்கு நீர் கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறேன். அநேக ஊழியர்கள் பணாசையிலே விழுந்து போகிறார்கள் அப்பா. பணாசைக்காக தங்களை விற்று போடுகிறார்கள் அப்பா. தயவோடு அவர்களை கண்ணோக்கி பாரும், மனம் திரும்ப இரக்கம் செய்யும். விசுவாசிகளும் தெய்வ பயத்தோடு வாழ இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். ஒருவேளை இந்த செய்தி உங்களை துக்கப்படுத்தியிருக்குமானால் அது ஆவிக்குரிய துக்கமாக மாறட்டும், பூமிக்குரிய துக்கமாக அல்ல. சகோதரர்களே, புரிந்து கொள்ளுங்கள். உலக வாழ்வுக்காக எதை சேர்த்தாலும் இந்த உலகத்தோடு முடியும். ஆவிக்காக வாழுங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள், தேவனுக்காக வாழுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பிற்குரியவர்களே, மேலும் இந்த பாடங்களை எங்களுடைய யூடியூப் சேனலான ETERNAL KINGDOM NEWLIFE சேனலில் கண்டு தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்று மகிழுங்கள். கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள்.